கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். I have summoned you by name, you are mine. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இந்த நாளிலே திங்கட்கிழமை இந்த கால வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிறதா நல்ல வார்த்தை, நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அழைப்பை குறித்து வேதத்தில் பார்க்கும் பொழுது வேதத்தில் ஆண்டவருடைய வார்த்தை விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஆபிரகாமை பேர் சொல்லி அழைத்தார், இஸ்ரவேலை பேர் சொல்லி அழைத்தார், மோசே பேர் சொல்லி அழைத்தார், யாக்கோபை ஆண்டவர் யோவானை பேர் சொல்லி அழைத்தார் என்பதை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்கு வசனமும் அதை தான் சொல்லுகிறது. உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்தவர், அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய உருவம் இன்னதென்று அறிந்திருக்கிறார். நாம் யார், நம்முடைய பின்னணியம் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்கிறது, அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். They will be called the holy people, the redeemed of the Lord, and you will be called sought after, the city no longer deserted. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார், நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், நம்மை கைவிடாதபடி தேடி அவருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து, நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். Before I was born, the Lord called me. From my birth he has made mention of my name.
ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்தார். நான் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே என்னுடைய பெயரை, என்னுடைய நாமத்தை அவர் பிரஸ்தாபப்படுத்தினார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களோடு கூட நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிற வார்த்தை, ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீங்கள் கர்த்தருடையவர்கள். ஒருவேளை மனிதன் உங்களை அழைக்காமல் தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார், உங்களுடைய பெயர் சொல்லி அறிந்திருக்கிறார். நான் யாவராலும் மறக்கப்பட்டிருக்கிறேன், என்னை யாரும் ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை, என் பெற்றோர் கூட என்னை முக்கியப்படுத்துவதில்லை என்று சொல்லி நீங்கள் பல விதத்தில் வேதனையோடு கூட இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை அழைத்தவர், முன்குறித்தவர், பெயர் சொல்லி அழைத்தவர் மாறாதவராக இருக்கிறார். தம்முடைய வலதுகரத்தை தம் உங்களுடைய வலதுகரத்தை பிடித்து ஆசீர்வாதமான பாதைகளிலே தொடர்ந்து வழிநடத்தி செல்வதற்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அந்த அழைத்த அழைப்பிற்கு பாத்திரவானாய் நடந்து கொண்டு நாம் அவருடையவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருக்கு சொந்தமானவர்கள். அந்த சொந்தமான அவருடைய கரங்களிலே அடங்கியிருந்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றில் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழைத்த தேவனுக்கு முன்பதாய் அழைப்பிற்கு உண்மையுள்ளவர்களாய் பாத்திரவான்களாய் நடந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருடைய வீட்டிலும், உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கடந்து வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உமக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்று எங்கள் மேல் அன்பு வைத்து உரிமை பாராட்டி எங்களை இழுத்து கொள்ள ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஜெபத்தை என்னோடு செய்கிறதான சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளிலும் உம்முடைய பாதைகளிலும் நடத்தி எங்களை உமக்கு உரிமை பாராட்டி உம்முடைய பிள்ளைகளாக எங்களை சொந்தப்படுத்தி நீர் நிறுத்தவும், உம்முடைய பாதுகாப்பு தொடர்ந்து எங்களோடு கூட இருக்கவும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் காண்கிறார்.
வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero.
உங்களுடைய வேதனைகளை இவர் பார்க்கிறவராய் நம் நடுவில் இருக்கிறார்.
May Jesus bless you all. Amen.